புவி வாழ்த்த வாழ்க. நாம தொடர்ந்து பார்த்துட்டு வரக்கூடிய 63 நாயன்மார்கள் பற்றிய பதிவுல இன்னைக்கு நாம சிந்திக்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாயனாரை பற்றி தான். பொதுவா நாயன்மார்கள் எல்லாருமே அவங்க சிவன் மேல வச்சிருக்கக்கூடிய அன்பாலையும் அவங்களோட சிவபக்தியாலையும் தான் முக்தி அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு நாம பார்த்திருக்கோம். ஆனா குரு பக்தி மூலமாகவும் ஒருத்தர் முக்தி அடைய முடியும் அப்படின்னு நமக்கு ஒரு நாயனார் நிரூபிச்சு காட்டியிருக்காருங்க. அப்போ அந்த குரு பக்தி எத்தகைய தன்மையுடையதா இருக்கணும், குரு பக்தி மூலமா அப்படி நமக்கு என்னவெல்லாம் கிடைக்கும், அதை இன்றைய நாயன்மார்கள் பதிவுல நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பெருமிழலையை தலைநகராக கொண்ட ஒரு நாடுதான் மிழலை நாடு. இந்த நாட்டை ஆண்ட ஒரு குறுநில மன்னர் தான் குறும்பர் மரபை சார்ந்த பெருமிழலை குறும்பர். இவரோட இயற்பெயர் நமக்கு தெரியல. அதனால இவரோட நாட்டின் பெயரையும் இவரோட குலத்தின் பெயரையும் சேர்த்து பெருமிழலை குறும்பர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஊருக்கே தலைவனாக இருந்தாலும் சிவனடியார்களுக்கு எப்பவுமே இவர் தொண்டர் தான். பரிபூர்ண சிவபக்தியோட சிவ தொண்டு புரிஞ்சுட்டு வராரு. மன்னன் எவ்வளியோ மக்களும் அவ்வளியே அப்படின்னு சொல்ற மாதிரி மக்கள் எல்லாருமே அறத்திலும் தர்மத்திலும் சிறந்து விளங்கியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய வீதிகள் தோறுமே திருநீறு பூசிய மக்களை மட்டும்தான் பார்க்க முடியுமா. திருநீரோட ஒளி நிறைஞ்சு இருக்கிறதுனால இருட்டிலுமே அந்த ஊர் ரொம்ப வெளிச்சமாகவே இருக்கும் அப்படின்னு சேக்கிழார் பெருமான் ரொம்ப அழகா குறிப்பிட்டிருக்காரு. பெருமிழலை குறும்பர் தொண்டனுக்கும் தொண்டன் அப்படின்ற மாதிரி சிவனடியார்களுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையுமே, அதாவது அவங்களுக்கு தேவையான உணவு, உடை, இருப்பிடம், இன்னும் அவங்களுக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ எல்லா விஷயத்தையுமே அவங்களுக்கு கொடுக்கறத தன்னோட கடமையாவே நினைச்சு பண்ணிட்டு வராரு. இவரோட சம காலத்துல வாழ்ந்தவர் தான் சுந்தரமூர்த்தி நாயனார். பெருமிழலை குறும்பர் சுந்தரர் பத்தி கேள்விப்படுறாரு. சுந்தரர் தம்பிரான் தோழனாயிற்றே, அவரு ஈசன் மீது கொண்ட அன்பு, பக்தி, அந்த தோழமை உணர்வு இது எல்லாத்தையுமே கேள்விப்பட்ட பெருமிழலை குறும்பருக்கு ரொம்ப வியப்பா இருக்கு. சுந்தரரை பார்த்தது கூட கிடையாதுங்க. ஆனா அவரை தன்னோட மானசீக குருவாவே ஏத்துக்கிறாரு. குரு அப்படின்னா எவ்வளவு பெரிய ஸ்தானம். குரு தாங்க எல்லாமே. சிவநாமம் சொல்ற மாதிரி குருநாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. சுந்தரர் எழுதிய பதிகங்கள் எல்லாத்தையும் திரும்ப திரும்ப பாடிட்டே இருப்பாரு. நாம குரு மீது வைக்கக்கூடிய அன்பு, பக்தி, மரியாதை மூலமா நமக்கு அப்படி என்னவெல்லாம் கிடைக்கும்? எவர் ஒருவர் குருவின் பாத கமலங்களை எந்த விதமான சந்தேகமும் இல்லாமல் சரணடைகிறாரோ அவருக்கு அவரோட வாழ்க்கையில எல்லா விதமான கலைகளையும் கற்று தன்னோட இந்திரியங்களை அடக்கி பகவானை போய் அடைய முடியும் அப்படின்றதுதான் உண்மை. குருவை தன்னோட மனசுல நினைச்சு யோக நிலையில தியானம் பண்ணிட்டே உட்கார்ந்திருப்பாரு. பஞ்சாட்சரம் சொல்ற அளவுக்கு ஏன் அதை விட அதிகமா கூட குருவோட நாமத்தை சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இந்த குரு பக்தியின் மூலமாகவே இவருக்கு அஷ்டமா சித்திகள் வாய்க்கப்பெறுது. அஷ்டமா சித்திகள் அப்படின்னா என்ன அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாமா? அனிமா, நம்மளோட உடம்ப அணு அளவுக்கு ரொம்ப சின்னதா மாத்திக்கக்கூடிய ஒரு சக்தி.
மகிமா, நம்ம உடம்ப மலை போல ரொம்ப பெருசா மாத்தக்கூடிய ஒரு சக்தி. லஹிமா, நம்ம உடம்ப காத்து போல ரொம்ப லேசா மாத்தக்கூடிய சக்தி. கரிமா, நம்ம உடம்ப ரொம்ப கனமா அசைக்க கூட முடியாத அளவுக்கு மாத்தக்கூடிய சக்தி. பிராப்தி, நினைக்கிறது எல்லாமே அடையக்கூடிய சக்தி. பிரகாமியம், இது கூடு விட்டு கூடு பாயக்கூடிய ஒரு விஷயம். எங்க வேணாலும் சென்று எந்த விஷயத்தை வேணாலும் அடையக்கூடிய ஒரு சக்தி. ஈசத்துவம், இந்த உலகையே ஆளக்கூடிய ஒரு சக்தி. வசித்துவம், அனைத்து விஷயங்களையுமே தன்வயப்படுத்தி, அதாவது தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஒரு சக்தி. இந்த அஷ்டமா சித்திகள் பெற்றவங்க எல்லாருமே உலகப்பற்று இல்லாதவர்களாகவும் முக்காலமும் உணர்ந்தவர்களாகவும் தான் இருப்பாங்க. இப்படிப்பட்ட அற்புதமான அரிய சக்திகளை ஒரு குரு முன்னாடி நின்னு கத்து கொடுக்காம ஒருத்தரால அடைய முடியுமா? இது சாத்தியமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா சாத்தியம் தாங்க. மகாபாரதத்துல இருக்கக்கூடிய ஏகலைவனோட கதை நமக்கு ஒரு முன் உதாரணம். ஏகலைவன் என்ன பண்ணாரு? குரு துரோணாச்சாரியார் கிட்ட வித்த கத்துக்க முடியல. அப்ப குருவை தன்னோட மானசீகமா மனசால குருவா ஏத்து அந்த குரு பக்தி மூலமாகவே அர்ஜுனனை விட வில்வித்தையில மிகச்சிறந்த வீரனா அவரால வர முடிஞ்சது. தன்னோட உடல், மனம், எண்ணம் அனைத்துமே குருவுக்காக மட்டுமே அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒருத்தரால கண்டிப்பா இது எல்லாமே சாத்தியம்தான். இங்க குரு சுந்தரமூர்த்தி நாயனாரும் ஒரு மிகச்சிறந்த சிஷ்யர் தான். தன்னோட மனச அந்த சர்வேஸ்வரன் கிட்ட ஒப்படைச்சவர். தனக்கு தேவையான அனைத்தையுமே அவரு சிவன் கிட்ட மட்டும்தான் கேட்பாரு. அவரையே குருவா நினைக்கக்கூடியவர் தான் பெருமிழலை குறும்பர். என்ன ஒரு அழகான காம்பினேஷன்ல இரண்டு அற்புதமான சிவனடியார்கள் குருவாவும் இருந்திருக்காங்க, சிஷ்யர்களாவும் இருந்திருக்காங்க. நம்மளோட ஆத்மாவை குரு பக்தி மூலமா முழு நம்பிக்கையோட குரு கிட்ட இணைச்சிட்டோம் அப்படின்னா குருவோட ஒவ்வொரு அசைவையுமே நம்மளால பார்க்க முடியும். ஒரு நாள் சுந்தரர் திருவஞ்சிக்களம் போயிருக்கும் போது சிவபெருமான் கிட்ட ஒரு விண்ணப்பம் வைக்கிறாரு. எனக்கு இந்த பூலோக வாழ்க்கை போதும், நான் இதற்கு மேல இங்க இருக்க விரும்பல, நான் கைலாயம் வர்றதுக்கு உங்களோட அனுமதி வேணும் அப்படின்னு சிவன் கிட்ட கேக்குறாரு. இது பெருமிழலை குறும்பருக்கு அவரோட யோகை நெறி மூலமா உடனே தெரிஞ்சிருது. சுந்தரர் ஈசன் கிட்ட விண்ணப்பம் வச்சதற்கு மறுநாள் தான் கைலாயத்திலிருந்து வெள்ளை யானை வந்து சுந்தரரையும் சேரமான் பெருமாள் நாயனாரையும் கைலாயத்துக்கு அழைச்சிட்டு போகுது. இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த நிமிஷத்துல இருந்து பெருமிழலை குறும்பருக்கு இதை தாங்கிக்கவே முடியல. குருவோட பிரிவு துயரை தன்னால் தாங்கவே முடியாது அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியுது. எப்படி கருவிழி இல்லாத கண்ணால் பயன் இல்லையோ அது மாதிரி இந்த உலகில் குரு இல்லாமல் நான் இருந்து எந்த பயனுமே இல்லை அப்படின்னு தீர்மானமா நம்புறார். தன்னோட குருவிற்கு முன்னாடியே தான் சிவபதம் அடைய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறார். குரு பக்தியில ஏகலைவன் குரு துரோணாச்சாரியார் கேட்டுதான் தன்னோட கட்டை விரலையே காணிக்கையா கொடுக்கிறாரு. ஆனா இங்க பெருமிழலை குறும்பர் கிட்ட குரு சுந்தரர் எதுவும் சொல்லவும் இல்ல, எதுவும் கேட்கவும் இல்ல. குரு இல்லாம என்னால் உயிர் வாழவே முடியாது அப்படின்னு இவரே தான் நினைச்சுக்கிறாரு. குரு இல்லாம நான் இருக்கவே மாட்டேன் அப்படின்னு நினைச்சு யோக நெறியில அமர்றாரு. அஷ்டமா சித்திகளை பயன்படுத்தி தன்னோட சகசிரகார சக்கரத்தின் மூலமா கபாலத்தை திறந்து அதன் மூலமா உயிரை கொண்டு போய் பகவானோட காலடியில சமர்ப்பிக்கிறாரு. மறுநாள் தான் சுந்தரர் கைலாயம் போக போறாரு. ஆனா அதுக்கு முன்னாடியே குரு இல்லாம நான் இந்த பூலோகத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு இவரு கைலாயம் போயிடுறாரு. எந்த குருவால இவருக்கு அஷ்டமா சித்திகள் கைவரப்பட்டதோ அந்த குருவிற்காக அந்த கலைகளை பயன்படுத்தி கைலாயம் போய் சேர்ந்துடுறாரு. இதுதாங்க இவரோட குரு பக்தி. குரு மேல அவர் வச்சிருக்கக்கூடிய பரிபூரண அன்பு, அந்த சரணாகதி தன்மை. குருவிற்காக தன்னோட உயிரையே துறந்த ஒரு மிகச்சிறந்த குரு பக்தர். குரு பக்தி மூலமா அரிய சித்திகள் அனைத்தையுமே நம்மால பெற முடியும் அப்படின்னு நமக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரலாறு தான் இது. உண்மையான சிவபக்தி என்பதே சிவனும் சிவனடியார்களும் ஒன்றுதான் அப்படின்றதுதான். இவரோட குரு பூஜை ஆடி மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அடுத்த வாரம் மீண்டும் ஒரு நாயனார் பதிவில் நாம சந்திக்கும் வரை ஆனந்தம் ஆத்மானந்தம். நன்றி. புவி வாழ்த்த வாழ்க.